Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, அபிராமிக்கு ஆப்ரேஷன் எல்லாமே பண்ணி முடிச்சிருவாங்க. ஆனால் அபிராமி கண் முழிக்கவே மாட்டாங்க. அப்போ கார்த்திக் வந்து டாக்டர்கிட்ட, அம்மாவுக்கு இப்போ எப்படி இருக்குது டாக்டர், அவங்க ஏன் இன்னும் கண் முழிக்கவே இல்லை அப்படின்னு வந்து கேட்பார். அதுக்கு டாக்டர் வந்துட்டு, இல்லைங்க அவங்களுக்கு ஆப்ரேஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, ஆனால் 24 ஹவர்ஸ்க்குள்ளே அவங்க கண் முழிக்கணும், அவங்க கண் முழிச்சாதான் அவங்க கண்டிஷன் எப்படின்றத நம்மளால சொல்ல முடியும் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அதை கேட்ட கார்த்திக் வந்து, இப்போ நான் போய் அம்மாவை பார்க்கலாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட டாக்டரும் ஓகே நீங்கள் எல்லாருமே போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அபிராமியை போய் பார்ப்பாங்க. ஆனால் அபிராமி வந்து கண் முழிக்காமல் அப்படியே மயக்கத்துலேயே படுத்திருப்பாங்க. அதை பார்த்தா எல்லாருமே கண் கலங்கி அழுதுட்டுருப்பாங்க. அப்போ தீபா வந்துட்டு, அத்தை நீங்கள் எழுந்துறீங்க அத்தை, நீங்கள் எழுந்திரிச்சு வாங்க அத்தை அப்படின்னு வந்து அழுதுட்டு அவங்க கழுத்தில் இருந்து தாலியை எடுத்து அந்த தாலியை அபிராமி கால் அடியில் கொண்டு போய் வச்சுட்டு, அத்தை நீங்களே எழுந்து வந்து உங்கள் பிள்ளைக்கும் எனக்கும் திரும்பவும் கல்யாணத்தை நடத்தி வைக்கும்போது தான் இந்த தாலி என்னோடய கழுத்துலேயே ஏறும், அது வரைக்கும் இந்த தாலி இல்லாமல் தான் நான் இருக்க போகிறேன், நீங்கள் சீக்கிரமாகவே கண் முழிச்சு வந்து இதை எல்லாத்தையுமே பண்ணணும் அப்படின்னு அழுதுகிட்டே பார்த்தீங்கன்னா அந்த தாலியை வச்சு பேசிகிட்டு இருப்பாங்க. இதை பார்த்தா ரம்யாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். தீபா கழுத்துலேருந்து தாலியை கழட்டிட்டா கார்த்திகை நம்ம ஈஸியாக அடைஞ்சிடலாம் மாதிரி அவங்க பார்த்துட்ருப்பாங்க. எப்படி அந்த ப்ரோமோ எண்ட் ஆகும், நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.